எப்படிப்பட்ட பேச்சு நம்ம நாவல் இருக்கக்கூடாது, ஒரு வீட்டுக்குள்ள வரக்கூடாது, குடும்பத்துக்குள்ள வரக்கூடாது. ரெண்டு ரெண்டாவது வகையான பேச்சு என்ன? நீதிமொழிகள் பனிரெண்டு பதினெட்டு பனிரெண்டு பதினெட்டு. பட்டய குத்துகள் போல பேசுகிறவர்களும் உண்டு, ஞானம் உள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம். பட்டய குத்துகள் போல பேசுகிறவர்கள் உண்டு. முதல் பேச்சு என்னன்னா பலூன் மாதிரி பேசுறது, அப்படியே ஊதி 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 ரொம்ப பெருசா தங்களை காட்டுறது. இது ஒரு தாங்க முடியாத ஒரு நோய், இது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு வகையான பேச்சு இருக்கு. அது என்ன பேச்சுன்னா பட்டய குத்துகள் போல பேசுவாங்களாம். இது என்னன்னா காயப்படுத்தும் பேச்சு, காயத்தை உண்டாக்கும் பேச்சு. இந்த பேச்சை குறித்து சங்கீதம் ஐம்பத்தி ஏழு நான்குல வாசிக்கும் போது, என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது, தீயை இறைக்கிற மனுப்புத்திரருக்குள்ளே கிடக்கிறேன், அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமாய் இருக்கிறது. அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயம். அதாவது அவர்கள் பேசுற பேச்சுல வந்து மற்றவர்கள் என்ன செய்யப்படுவாங்க? காயப்படுத்தப்படுவாங்க. அவங்க பத்து நிமிஷம் பேசினா கூட அவங்க இருதயத்தை வேதனைப்படுத்தி காயப்படுத்துகிற ஒரு சுபாவம் அவங்க பேச்சுல இருக்கும். இன்னைக்கு சில பேருடைய பேச்சு அப்படி இருக்கா இல்லையா? குடும்பத்திற்குள்ள ஒருவரை ஒருவர் காயப்படுத்தி குத்தி அவர்களை வேதனைப்படுத்துற பேச்சுக்கள் சில வேளை வீடுகளுக்குள்ள சிலர் அறியாமலே நுழைய விட்டுறாங்க. தங்களுடைய கடுமையான சொற்களால எல்லாவற்றையும் நியாயம் தீர்த்து பேசுறதுனால அவங்க வாழ்க்கை எப்படி மாறிடுது, அவங்க வார்த்தை எப்படி மாறினா கடும் சொற்களாக மாறி காயம் உண்டாக்குகிறதாக மாறிடுது. அதுக்கப்புறமா தொடர்ந்து அவங்க அநேகர் பேசாமலே போயிடுறாங்க.